மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பலம் பொறுமை, மிகப்பெரிய பலவீனம் பிடிவாதம். பலம் சனிக்கு இருக்கக்கூடிய கர்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால பொறுமை வந்துடும், டியூட்டி கான்சியஸ், கடமையை கரெக்டாக செய்யக்கூடியது. பலவீனம் என்பது பிடிவாத குணம். அவிட்ட நட்சத்திரம் இந்த ராசியில் வரதுனாலேயோ என்னவோ முதல் 2 மாதங்கள் பிடிவாதம் என்பது வந்துடுது. பிடிவாதம் ஏன்? எல்லாத்துக்கும் பிடிவாதம். ஆனால் வெளியில் காமிச்சிக்கவே மாட்டாங்க இவங்க பிடிவாதக்காரங்கன்னு. ரொம்ப நெருக்கமாக பழகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த பிடிவாதம் இருக்கே, வாதம்னா என்ன, பிடிவாதம்னா என்ன? வாதம்னா அர்த்தமுள்ள ஒரு விஷயத்தை உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு செய்யறது வாதம். தான் ஒரு விஷயத்தை நம்புறது, இது இப்படி தான் அப்படின்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்காக அது தப்பாகவே இருந்தாலும் வாதாடுறது பிடிவாதம். இந்த பிடிவாதம் என்பது என்ன? பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நஷ்டங்களையும் மிகப்பெரிய லாஸ் அதெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு, துயரங்களையும் ஏற்படுத்தியிருக்கு. சிறு சிறு குணாதிசய மாற்றங்கள்னால வாழ்க்கையில் பெரிய அளவில் எல்லாராலையும் உயர முடியும். அதே மாதிரி மகரத்துடைய பலம், ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சிட்டா எதற்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது, முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை.